ம்.
அது செய்யலாங்களா? ஏன்னா சைடு எஃபெக்ட் இருக்குங்களா
எப்படிங்க ஐயா சொல்லுங்க, எப்படி சொல்லுங்க?
ஐயா? கண்ணாடி வச்சிடணும் ஐயா.
ஆ
அந்த கண்ணாடிக்கு முன்னாடி விளக்கு இருக்கணும்.
ஆமா.
விளக்கு ஒளி வந்து அந்த விளக்கு ஒளிய அந்த கண்ணாடியில
ஆ ஆ ஆ
நம்மளுடைய முகத்துல வலது கண்ணுல அந்த கருவியில பார்க்கணும்.
சரிங்க.
அதான் ஐயா இப்படி ஒரு பயிற்சி சொல்றாங்க.
ஆ
சொல்றாங்க, எனக்கு சொல்லி கொடுத்தாங்க.
ஆ
கொஞ்ச நாள் செஞ்ச இது செய்யலாங்களா? சரியாங்க ஐயா. இது நமக்கு இதுக்கும் நம்மளுடைய பிட்யூட்டரி பீனியல் கிளாண்டுக்கும் தொடர்பு இருக்குங்களா?
இது தொடர்பு இல்லைன்னு சொல்றதை விட
ம்.
சன்மார்க்கத்துல புகுந்து கலகம் விளைவிக்கிறாங்க பாருங்க,
ஆ ஆ
அந்த நிலை தான் அவங்களுடைய நிலை. தொடர்பு இருக்குதான்ற அதை அடியேன்னு சொல்ல வரல.
ஆ
சன்மார்க்கத்துள்ள புகுந்து அந்த மக்கள் மனதை வந்து கலக்கி பண்றது வந்து தவறான மார்க்கம். அவங்க என்ன நினைக்கிறாங்களோ மனதுல அவங்க மனசுல நினைச்சுக்கிறது இதுதான் சன்மார்க்கம், இதுதான் வரலாறு சொல்றது, இது செய்யறது ஒரு பெரிய கலகம். அது வேற ஒன்றும் அடியனால் சொல்ல முடியாது.
ஐயா, சத்திய ஞான சபை இருக்குங்களா?
மிகப்பெரிய கலகம். சத்திய ஞான சபை என்னுள் கண்டனன் இல்லைங்களா?
அதுதான் ஐயா, அதுதான் ஐயா.
முதல்ல சத்திய ஞானம்ன்றது என்னென்ன? சத்தியம் ஞானம்ன்றது மெய்ஞானம். அதுதான் மணிவாசக பெருமான் மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே.
ம்.
மெய்ஞான மெய்ன்றது தான் சத்தியம். அதை தான் மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே அப்படின்னா அவர் எங்க பார்த்தார் மணிவாசக பெருமான்? அந்த மெய்ஞானமே வடிவான அந்த ஜோதிய எந்த கோயில்ல விக்கிரகத்தால பார்த்ததா சொல்லியிருக்காரா?
ஐயா, அவங்க இதுதான் சிற்சபைன்னே சொல்றாங்க. அந்த கண்ணுல கண்ணாடியில அந்த ஒளி பாக்குறது தான் சிற்சபைன்னு சொல்றாங்க.
இந்த கண்ணு கண்ணு கண்ணாடி, தயவு செய்து இந்த ரெண்டு வார்த்தையும் நீக்கிடுங்க. இதெல்லாம் புறப்பொருள். கண்ணாடி அது ஒரு புறப்பொருள், அது வந்து அறிவில்லாதது. அது எப்படி நமக்கு அறிவை தூண்டிவிடும்? கண்ணுன்றது ஒரு மாமிசத்தாலான புண்ணு. கண்ணு என்பது மாமிசத்தாலான ஒரு புண்ணு. அது வந்து இதுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை. வள்ளலார் சொல்றது நெற்றிக்கண். அது அப்படி கூட சொல்லக்கூடாது. நெற்றிக்கண்ணுன்னா மூன்றாவது கண். அதுக்கு என்ன மெய்ஞானத்தை தான், கண்ணுன்னாலே அது மெய்ஞானத்தை தான் குறிக்கும். கண் என்றாலே முதல் சுட்டு புறத்தில் இருக்கிற மாமிசத்தாலான கண்ணு கிடையாது. இந்த கண் என்ன, காலையில் எழுந்த உடனே அந்த ஓரத்துல இது வரும் இல்லைங்களா,
கீழே கீழே.
பீலை. அதை கிராமத்துல கண்பீன்வாங்க. அது கக்கும், அது அசுத்தத்தை கக்கும். இதுல எப்படி புனிதம் சொல்றது? இது எப்படிங்க புனிதம் சொல்லுவீங்க? எத்தனை பேர்?
அதுதான் சிற்சபை அதுதான் சொல்றாங்க ஐயா.
அதாங்க அதான் ஐயா இதான் சொன்னேன், இந்த கலகக்காரர்கள் குறித்து நீங்க உஷாரா இருங்க. இந்த கலகக்காரர்கள் குறித்து ரொம்ப ரொம்ப உஷாரா இருங்க. அந்த இவரு சொல்லுவாரு, நம்ம மணி திருமூல பெருமானார், குருடும் குருடும் குருட்டாட்டமாடி குருடும் குருடும் குழி விழுந்தவாறு. அதனால தயவு செய்து நீங்க நேரடியா அருட்பாவை படிங்க. புரியலன்னா திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்களுடைய புத்தகங்களை படிங்க. வேற யாருக்கிட்டும் நீங்க போயிட்டீங்கன்னா நீங்க வந்து you are missing ஒரு பிக் திங், சம்திங் இல்லை பிக் திங், மிகப்பெரிய ஒரு பொருளை தவற விட்டீங்கன்னு அர்த்தம். யூடியூப் பக்கம் தயவு செய்து போகாதீங்க. பல பேர் பலவிதமா சொல்லுவாங்க. அதனால ரெண்டு கண்ணு தான் கடவுளுடைய ரெண்டு திருவடின்னு ஒரு கும்பல் சொல்லிக்கிட்டு இருக்கு.
ஆ ஆ அதான் ஐயா, அதான் ஐயா, அதான் ஐயா, அதுதான் அதுதான்
ஒரு கண்ணு சிற்சபை, ஒரு கண்ணு பொற்சபை.
அதுதான் ஐயா, அதுதான் ஐயா, அப்படிதான் ஐயா.
அது குறித்து ஒரு நாள் ஃபுல்லா வாதாடுவாங்க. அதை தான் சொன்ன, கலகக்காரர்கள் குறித்து விழிப்புணர்வோடு இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு அந்த மாதிரி எப்படியாவது வள்ளலாரை வச்சு வியாபாரம் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா யூடியூப்ல இத்தனை இது வந்துச்சு, இத்தனை பேர் பார்த்தாங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு தனி காசு. இன்னொன்னு நிறைய பேர் இது பண்ணா நிறைய பேர் அறக்கட்டளைன்னு ஒன்று போட்டா அது நிறைய காசு சேரும். ஆக அந்த வியாபாரிகள் வந்து வேற இடத்துல பண்றதை விட இந்த இடம் முதலீடு செய்யாமலே நம்ம வந்து பணம் சம்பாதிக்கலாம். முதலீடு செய்யாமலே சம்பாதிக்கலாம். ஒன்று அரசியல், இன்னொன்னு ஆன்மீகம். இந்த ரெண்டுத்துலயும் முதலீடே வைக்க வேண்டியதில்லை. ஜஸ்ட் சொல்.
ஐயா அவங்க அந்த அதுதான் ஐயா புருவ மத்தின்னு சொல்றாங்க. அதுதான் சித்தபா, அதுதான் புருவ மத்தி அப்படிதான் ஐயா சொல்றாங்க.
ஐயா
வள்ளல் பெருமான் உரைநடையில தெளிவா புருவ மத்திங்கிறது ரெண்டு புருவங்களுக்கு நடுவுல அதுதான் வந்து ஆரம்பம் உள்ள வந்து சிற்சபை இருக்குங்கிற மாதிரி இருக்கு.
ஆமா,
இவங்க இந்த வலது கண்ணுல கருவியில அந்த ஒளி தெரிய வைக்கிறது தான் வந்து புருவ மத்தி, அதுதான் சிற்சபை அப்படின்றாங்க.
இருங்க இருங்க, நான் கேட்டேங்க ஐயா, அது 2 மணி நேரம் அவங்க இது பண்றாங்க. அது ஒரு மெஸ்மரிசம் மாதிரி கொண்டு போய் நம்மகிட்டே கேள்வி கேட்டு இது பண்ணி, அதாவது அவங்க எப்படி தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்களோ, ஆனா அது தப்புன்னு அவங்களுக்கு தெரியல, அதுதான் அவங்களுக்கு சரின்னு படுது. நான் சொல்றது தான் வந்து சரியானது, அதனால்தான் நானே குரு, உலக மகா குரு, ஞான குரு அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு பறைசாற்றிருக்காங்க. அதான் சொல்லிட்டேன், இந்த கலகக்காரர்களை தயவு செய்து நம்பி வீண் போகாதீர்கள். அவர்கள் தானும் படுகுழியில் இருந்து பிறரையும் படுகுழியில் தள்ளிவிடுவார்கள். இது வள்ளலார் ஆணை.
ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அவங்க காணாமல் போயிடுவாங்க. அதனால் சிற்சபை அப்படின்னா என்ன, அது எங்கே இருக்கு? வள்ளல் பெருமான் என்ன சொல்றாரு? எக்காலத்தும் சிற்சபையின் கண்ணே நமது மனதை செலுத்த வேண்டும். ஓகேங்களா?
அதுதானே ஐயா ரெண்டு புருவத்துக்கு நடுவில் பொட்டு வச்சுக்கிறாங்களா, அதுதானே ஐயா?
இருங்க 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 இருங்க. அவர் என்ன சொல்றார் முதல்ல? சிற்சபையின் கண்ணே கரணத்தை செலுத்த வேண்டும், மனதை செலுத்த வேண்டும். சிற்சபைன்னா என்ன? அது முதல்ல புரிஞ்சுங்க. சொல்லுங்க, சிற்சபைன்னா என்ன?
அதுதான் ஐயா அந்த புருவ ரெண்டு புருவத்துக்கு நடுவுல.
இது இல்ல தேகத்தையே சம்பந்தப்படுத்தாதீங்க. இது வந்து மாமிச உடல்.
ஆ ஆ ஆ ஆ
இது வந்து மாமிச உடல். நீங்க புருவ மத்தி, சிறநடு, கண்ணு, மூக்கு, வாயு இதை தொடர்பே படுத்தாதீங்க, முதல்ல விட்டுடுங்க. நீங்க சிற்சபைன்னா என்னன்னு சொல்லுங்க.
ம் ம்
சிற்சபைன்னா என்ன?
அப்ப தெரியலீங்களே ஐயா, இல்லைங்களே.
சித்து சித்து பிளஸ் சபை அப்படின்னு பிரிக்கணும்.
ஆ
சித்துன்னா அறிவு, சபைன்னா ஆலயம், கோயில், அம்பலம், இறைவன் உரைகின்ற இடம், இறைவன் ஆடுகின்ற இடம் அப்படின்னு பேரு.
ம்.
சித்துன்னா அறிவுன்னா புலனறிவோ மன அறிவோ ஜீவ அறிவோ ஆன்ம அறிவோ கிடையாது. சித்துன்றது ஆண்டவருடைய அறிவு, கடவுளுடைய அறிவு, அதுதான் அருள் அறிவு, தனிப்பெரும் கருணை என்கின்ற அறிவு. அதுதான் சித்து ஆகாசம் சொல்லலாம். சித்தாகாசம். சித்தாகாசம்ன்றது சிற்சபை அப்படின்னாலும் சித்தாகாசம்னாலும் சித் அம்பரம், அம்பரம்னா ஆகாயம், சித்தம்பரம்னா அறிவு ஆகாயம். அறிவுமயமான ஒரு ஆகாயம் இந்த உடம்புக்குள்ள இருக்கு. ஆனா அது தனித்து தான் இருக்கும், இதுல சம்பந்தப்பட்டு இருக்காது. எப்படி வந்து தாமரை இலை வந்து குளத்துல இருந்தாலும் அந்த நீர் வந்து அதை வந்து வெட் பண்ணாது, அதை வந்து ஈரம் பண்ணாது, அது ஒட்டாது, அது தனியாவே காஞ்ச மாதிரியா இருக்கும். அந்த மாதிரி தான் அந்த சிற்சபை வந்து அது வந்து அருவ நிலை. அது கண்ணுல பார்க்கிற ஒரு ஆலயம் கிடையாது, கண்ணால பார்க்கிற ஆலயம் கிடையாது. அது அருவமானது, அனாதியானது, என்றும் உள்ளது. ஆனா இந்த பிண்ட தேகத்துல தலைக்கு நடுவுல தான் அது மையம் கொண்டுள்ளது. அந்த சிற்சபை சித்தாகாசம், சிற்றம்பலம், சிற்பொது அப்படிதான் ஆன்மா. அந்த ஆன்மாவே சிற்சபையாகவும் அதன் உள்ளொளியே பதியாகவும் கண்டு நிற்றல் வேண்டும். இது ஆன்ம ஒழுக்கத்துல வரும். ஆன்மாவே சிற்சபையாகவும், சிற்சபையினாலும் ஆன்மானாலும் சிற்றம்பலம் என்னாலும் சிதாகாசம் என்னாலும் சிதம்பரம் என்னாலும் எல்லாமே ஒரே பொருள், பல சொற்கள். இது வந்து கண்ணால காண முடியாது. அது மாதிரி இது வந்து ஆன்மான்றது இதுதான்.
அந்த ஆன்மாதான் ஆண்டவருக்கு உண்மையான ஆலயம். அந்த ஆன்மா அணுத்துவமானது, அணுவடிவம். அணுவடிவம்னா அது கூட கண்ணால பார்க்க முடியாது, அது அருவ நிலை இருக்கு. அது என்னன்னா ஒரே ஒரு வார்த்தையில உணர்வு, அதான் உள் உணர்வு. உணர்வுமயமான ஒரு ஆகாயம்தான் அதுதான் சித்தாகாசம். உணர்வுன்னு சொல்லலாம், அறிவுன்னு சொல்லலாம், அதை ஆன்மாவுன்னு சொல்லலாம். எப்படி நம்ம வெட்ட வெளி அகண்டமான ஒரு எல்லையற்ற வெட்ட வெளியை பார்க்கிறோமோ, ஆனா அகண்டமானது தான் அந்த வானமும் அனாதியானது தான், எல்லை என்பது அது கிடையாது தான். இருந்தாலும் அதுக்கு உணர்வு கிடையாது. அது முதல் பூதம் உணர்வு கிடையாது. ஆனா உணர்வு மயமானது, மெய்யுணர்வு மயமான ஒரு ஆகாயம் அணுத்துவமா ஒரு சிறு புள்ளி, அது கூட சொல்ல முடியாது, ஒரு குண்டூசி நுனியில லட்சத்துல ஒரு பாகம் கொண்டது. அதுதான் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண் உணர்வே. அந்த உணர்வு என்கின்ற ஒன்றுதான் அந்த ஆன்மா. அதுதான் நீங்க, நானு, ஆடு மாடு எல்லாம் அந்த உணர்வு தான். அந்த உணர்வு இந்த உடல் இருந்தாதான் அந்த உணர்வு விளங்கும். அது விளங்குற இடம் தலைக்கு நடுவுல இருக்கு. அதுதான் நுண்ணியது, மிக மிக நுண்ணிய நுண்ணுணர்வு நிலை. நோக்கரிய நோக்கே. அது இந்த புலன்களாலோ மனதாலோ ஆன்ம அறிவாலோ கூட அதை நோக்க முடியாதான். அது அவ்வளவு இதா வெளிப்படாது. தன்னை இழக்கணும். நான் எனது என்னும் செருக்கறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகும். அதுதான் அக உலகம். அந்த அக உலகம்தான் மிக மிக நுண்மையான நுண்ணறிவு நிலை. அதுக்கு அழிவு என்பது ஒரு காலும் இல்லை. அங்கு அனுபவம் பேரானந்த அனுபவம், சச்சிதானந்த அனுபவம். அந்த உணர்வுக்கு உணர்வா இருக்கிறவர் தான் உள்ளொளியாகிய கடவுள். அவரை தான் வள்ளல் பெருமான் அருட்பெருஞ்சோதின்னு பொதுவா இருப்பார். அந்த உணர்வும் அவர் தான், அந்த உணர்வுக்கு உணர்வாகவும் அவர் தான். இது அருட்பிரகாச மாலையில 47வது பாடல்ல சொல்றார். அந்த உணர்வு தான் நீன்ற அந்த பாடல் பாடுறோம் பாருங்க. எங்கும் இது அருட்பிரகாச மாலை 4ஆம் திருமுறை 47வது பாடல். எங்கும் விளங்குவதாகி இன்பமயமாகி என் உணர்வுக்கு உணர்வு தரும். இங்க பாருங்க, அந்த என்ன சொல்ற வார்த்தைகள். என் உணர்வுக்கு உணர்வு தரும் இணையடிகள் வருந்த. இங்க என் உணர்வு, அதுதான் மூல மனிதனுடைய மூல வடிவமே உணர்வுமயமான ஆகாசம். அதுதான் அறிவுமயமான ஆகாசம்னு சொல்லலாம். அதுதான் சித்தாகாசம், சிற்றம்பலம், சிற்றசபை. இந்த சிற்றசபையிலே அந்த உணர்வுக்கு உணர்வாக இருப்பவர் தான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர். அவர் உணர்வுக்கு உணர்வாக இருக்கிறார். என் உணர்வுக்கு உணர்வு தரும் இணையடிகள் வருந்த பொங்கும் இரவிடை நடந்து நான் உறையும் இடத்தே பொந்து மணிக்கதவுதனை காப்பவிழ்க்க புரிந்து தங்கும் அடியேனை அழைத்து அங்கையில் ஒன்று அளித்தே தயவினொடு வாழ்க தயவினொடு வாழ்க தயவினொடு வாழ்க என தனித்திருவாய் மலர்ந்தாய். அப்புறம் வர்ற வரி ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கு நினது அருட்பெருமை என்னுரைப்பேன் பொதுவில் இன்ப நடம் புரிகின்ற என்னுடைய நாயகனே. இங்கு இங்கு இந்த இங்குன்ற வார்த்தை மிக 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 முக்கியமானது. அந்த இங்கு அப்படின்றது அது எங்கு, அது எங்கு? அந்த இங்குன்றது தான் நீங்க, அதுதான் சிற்சபை, அது தன்மை சுட்டு. அது உங்களுக்கு மட்டும்தான் அது அனுபவமாகும். அவங்கவுங்க ஆன்மாவுக்கு அந்த அவங்களுக்கு மட்டும்தான் இதாக, அதுதான் சுயம். அந்த இடத்துக்கு பேர் தான் இங்கு. இங்கு நினது அருட்பெருமை என்னுரைப்பேன். அந்த இங்கு தான் பொது சிற்சபை, சிற்பொது அப்படின்னு சொல்றது. அந்த பொதுவைத்தான் நாம உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த பொதுதான் அருள் என்கின்ற சித்து ஆகாசம், அதுதான் சிற்சபை. அந்த உணர்வு வரலன்னா ஆண்டவரை நாம் என்னத்தான் ஆண்டவரே ஆண்டவரே மகாமத்தை சொல்லியிருந்தாலும் ஆண்டவர் வெளிப்பட மாட்டார். அதான் சொல்றார், பொது உணர்வு உணரும் போது அலால் பிரித்தே அது எனில் தோன்றா அருட்பெருஞ்சோதி. பொது உணர்வு உணரும் போது அலால் பிரித்தே அது எனில் தோன்றா அருட்பெருஞ்சோதி. இங்க அந்த சிற்பொது தான் சொல்றார். அந்த சிற்பொது இருக்கிற இடம் எங்கு? அது இங்கு. அதனால்தான் ஞானசரியில இங்கே வம்மின் இங்கே வம்மின் இங்கே வம்மின் 15 முறை சொல்றார். அந்த இங்குன்ற அந்த இடம், அந்த இடம், அந்த இடம் எங்க இருக்கு? அந்த சொல்லுங்க.
ஐயா ஐயா ஐயா, இன்னைக்கு உங்களை பார்த்த அந்த புக்கு வாங்க முடியுமா ஐயா திருவள்ளூர் மாவட்டத்தில்?
ஒரு நிமிஷம் இருங்க. அந்த அந்த இங்குன்ற இடம் எங்க இருக்கு? அந்த இடத்துக்கு போனா என்ன கிடைக்கும்? அதான் சொல்றார் கடைசி வார்த்தை, வள்ளல் பெருமானுடைய கடைசி வார்த்தை பேருபதேசத்துல சொல்றார். எல்லோருக்கும் தாய் தந்தை அண்ணன் தம்பி முதலான ஆப்தர்களால் செய்யப்பட்ட உதவி எவ்வளவோ அதைவிட கோடி கோடி பங்கு அதிகமாக உதவி கொடுக்கும்படியான இடம் இந்த இடம். இது ஆண்டவர் கட்டளை. சத்தியம் சத்தியம். இந்த இடம் இங்கு, அதனால்தான் இங்கே வம்மின் இங்கே வம்மின். அந்த இங்கு, அந்த இங்குன்ற இடத்துல போய் தங்கு அப்படின்னு தான் ஆண்டவருடைய சொல்றாரு. அந்த இங்கு புற உலகத்துல வேறு எங்கும் இல்லை, நமக்குள்ளதான் அந்த இங்கு இருக்கு. அந்த இங்கு என்கின்ற இடம்தான் சிற்சபை. அந்த இடத்தை எனக்கு காட்ட வாங்க அப்படின்றார். அந்த இடத்துல தான் இறைவனும் நாமும் ஒன்றாகி ஒத்து போறோம். ஒத்த இடம் தன்னில் நித்திரை செய்கின்றீர் வாரீர், ஒத்த இடம் காட்ட வாரீர். ஒத்த இடம் தன்னில் நித்திரை செய்கின்றீர், ஒத்த இடம் காட்ட வாரீர். அந்த இடத்தை காட்டு. இங்கு இங்குன்னு சொல்லிட்டீங்க, இங்கு நினது அருட்பெரும் எனக்கு அது எங்குன்னு காட்டுன்னா அதை காட்ட முடியாது, நீ தான் உணரணும். ஏன்னா நீ எங்கு எங்குன்னு சொல்றியோ, யார் கேட்கறதோ அந்த கேட்கிற ஆள் தங்கி இருக்கிற இடம் ஆல்ரெடி அங்குதான். அதுதான் இங்கு. இந்த இடம் தன்மை சுட்டு சுயம், நீங்க ஆல்ரெடி அந்த இடத்துல இருக்கீங்க, அதுதான் சிற்சபை அப்படின்னு சொல்ற. அந்த சிற்சபை விளங்குகின்ற இடம்தான் தலை நடு நிராதார நிலையம். அதுக்கு போறதுக்கு முன்னாடி தான் நம்ம ஆறாவது ஆதாரமாகிய புருவமத்தி பொட்டு வைக்கிற இடம். அந்த பொட்டு வைக்கிற இடம் அந்த அதுக்கு உள்ள 1.5 இன்ச்சுக்கு 1 இன்ச்சுக்கு உள்ள நம்ம ஆரம்பத்துல ஒரு மெஞ்ஞான ஜோதியா ஆண்டவரை முதல்ல நம்ம தேக நிலையில இருக்கிறதுனால அப்படி கற்பனை பண்ணிட்டு தான் அதை பலகால் பயிற்சி செஞ்சா அந்த ஆண்டவர் சொல்லுகின்ற இங்குன்ற இடத்துல நம்மை தங்க அவரே நம்மளை கூட்டிட்டு போயிடுவார். அந்த இடம்தான் நிராதார நிலையம். அது அண்ணாக்குக்கு மேல இருக்கு. உச்சிக்கு மேலே உச்சிக்கு கீழே அண்ணாக்கு மேலே நிதம் வச்ச விளக்கு எரியுதடி வாழைப்பெண்ணே, அவியாமல் எரியுதடி வாழைப்பெண்ணே அப்படின்னு சொல்லுவார். அந்த இடம்தான் இது. அந்த இடம் எங்கன்றதான் வள்ளல் பெருமான் பேருபதேசத்துல கொடி ஏத்திட்டு சொல்றார். இந்த புருவ மத்திக்கு உட்புறமாக என்றார். புருவ மத்திக்கு உட்புறம். அந்த உட்புறம்ன்றது தான் தலைக்கு நடுவுல இருக்கு. அங்க ஒரு ஜவ்வு தொங்குது.
அந்த ஜவ்வு இதை பற்றி நம்ம ஏற்கனவே நம்ம இதில் போட்டிருக்கோம். ஜவ்வுன்னா அந்த மாதிரி ஒரு ஜவ்வுலாம் தொங்காது தலை, அது வந்து அதிசூக்கமான அர்த்தத்தை கொண்டது. அந்த ஜவ்வுக்கு மேல்புறம் மஞ்சள், கீழ்ப்புறம் வெண்மை அதெல்லாம் சொல்றாருன்னா அந்த மாதிரி ஒரு ஜவ்வு நம் தலைக்கு நடுவுல அனாம்தெல்லாம் தொங்காது. நீங்க வேணா MS டாக்டரை கேட்டுப்பாங்க. அதனால அது வந்து அதனுடைய அதிசூக்கமான ஒரு அர்த்தம். அது வந்து யார் நெகிழ்ச்சியோட வேண்டாங்களோ அவருக்கு வந்து வள்ளல் பெருமானே சொல்லிடுவார். அது என்ன வள்ளல் பெருமான் சொல்லிட்டு எங்கேயும் ஓடி போயிடல, ஒவ்வொரு ஆன்மாவுக்குள்ளும் அவர் உட்காந்துக்கிறார், நம்மளை வரவேற்றுக்கிட்டு இருக்கார். அதனால அவங்கவுங்க மனக்கற்பனையில என்னென்ன சொல்றாங்களோ அது யூடியூப்ல வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதெல்லாம் வந்து நாம ஒன்றும் பண்ண முடியாது. போனா நல்லா குழம்பி குட்டியை கலக்கி நம்ம மண்டையை நல்லா இது பண்ணி வாஷ் பண்ணிட்டு நீங்க எதை கடைபிடிக்கிறது எதை விடுறது ஒன்றும் தெரியாம படுகொயில தள்ளி விட்டுருவாங்க. தயவு செய்து யூடியூப் பக்கம் போகாதீங்க.
ஐயா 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 இன்னைக்கு வந்து வாங்கிக்கலாங்க ஐயா.
சொல்லுங்க ஐயா. என்னைக்கு ஐயா?
இன்னைக்கு.
என்னைக்கு வரீங்களா? நீங்க காஞ்சிபுரத்துல தான் இருக்கீங்க?
ஆமாங்க
நான் இப்பதான் வெளியூர்ல இருந்து வந்தேன்.
ஐயா. நான் வர்றதுக்கு இன்னும் வரையும் ஒரு 3 மணி நேரம்.
நாளை
ஏன்னா நான் இங்கிருந்து
நாளைக்கு வரீங்களா? நாளைக்கு
நாளைக்கு காலையில வருவான்.
ஆமாம்மா, நாளைக்கு காலையில புறப்பட்டு வந்துட்டீங்களா இங்க வந்து இங்க கொஞ்ச நேரம் பேசலாம்ல. இப்போ இனிமேலுக்கு புறப்பட்டீங்கன்னா லேட் ஆயிடும். நாளைக்கு காலையிலேயே புறப்பட்டுருங்க, இங்க வந்துருங்க.
ம் ம் ம்
ஓகேங்களா? கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கலாம்.
ம் ம்
ஓகேங்க. வேற புக்கெல்லாம் இருக்கு. உங்களுக்கு என்ன விருப்பப்பட்டது ஒன்று போதும்னா அன்பு ஒளி எனும் இறைமணி அதை மட்டும் வாங்கிங்க. இல்லை சரணானந்த சுவாமி இது வேற புத்தகம்லாம் இருக்கு, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வாங்கிக்கங்க.
ம்.
சில இது நான் சிபாரிசு பண்றேன், அதை மட்டும் படிச்சீங்கன்னா நல்ல தெளிவு கிடைக்கும். யார்கிட்டும் போய் நம்ம மண்டையை குழப்பிக்கணும் இருக்க வேண்டாம். யாரும் புறத்தில் வந்து தெளிவாக காட்ட மாட்டாங்க. சுருக்கமாக சொன்னோம்னா நிறைய பேர் வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. வள்ளல் பெருமானை வச்சு வள்ளல் பெருமான் வாசியோகம் சொல்லி கொடுத்தாரு, நமது இரண்டு கண்கள் ஆண்டவருடைய இரண்டு திருவடிகள். ஆஹா, எவ்வளவு அற்புதமான கண்டுபிடிப்பு. இதுவரையில ஆன்மீக பரிணாம வளர்ச்சியில யாருமே இது மாதிரி சொல்லலையே. அவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய பொன்னால செஞ்ச மகுடம் சூட்டணும், ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இரண்டு ரெண்டு திருவடியின்.
வந்து சன்மார்க்கத்துக்கு அடுக்காத ஒரு கலகம் ஏற்படுத்துகின்ற ஒரு இதெல்லாம் ரொம்ப இதெல்லாம் பாவம் பாவம். உங்களுக்கு தெரியலன்னா விட்டுடுங்க.
தெரியலன்னா விட்டுடுங்க. எத்தனையோ அன்பர்கள் ஏங்கிக்கிட்டு இருக்காங்க, வள்ளல் பெருமானுடைய சன்மார்க்கம்னா என்ன ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஏக்கத்தை பயன்படுத்திக்கிட்டு நான் தீட்சை கொடுக்குறேன் வா, தீட்சை குரு இல்லாத ஞானம் பாழு, எங்கிட்ட வா அப்படின்னு சொல்லி அவங்கள இது பண்ணி, அது வேணாங்க ஐயா, அதெல்லாம் ரொம்ப கஷ்டமானதெல்லாம் பிரச்சனை விடுது. அதனால நீங்க தயவு செய்து கூடுமான மட்டும் இந்த யூடியூப் ஃபேஸ்புக் மட்டும் போகாதீங்க. சரவணானந்த சாமி புத்தகம் மட்டும் படிங்க. நம்ம உங்களை வாட்ஸ்அப், நம்மளுடைய அன்பு ஒளியும் இறைமனிதன் வாட்ஸ்அப்புக்குள்ளே இணைச்சி விடுறேன். காலையில் காலையில் உங்களுக்கு தகவல் கிடைக்கும். எல்லாம் சரவணானந்த சாமியுடைய வழிகாட்டுதல். அதனால தான் நீங்கள் இப்போ
ஐயா டெலிகிராம் இது வேணா இருக்குங்களா உங்களுக்கு? வாட்ஸ்அப்ல இது மட்டும் தானே
டெலகிராம்லையும் இருக்கு. நீங்கள் வாட்ஸ்அப் வச்சுன்னு இருக்கீங்களா இல்லையா?
இருக்குங்க ஐயா, வாட்ஸ்அப்ல இருக்கு ஐயா. கொஞ்சம் சேர்த்து விடுங்க,
வாட்ஸ்அப் தான் உங்களுக்கு வந்து கன்வீனியன்ஸாக இருக்கும். டெலகிராமை விட வாட்ஸ்அப் தான் கன்வீனியன்ஸாக இருக்கும். உங்களை வாட்ஸ்அப்பில் சேர்த்து விட்றேன்.
சேர்த்து விடுங்க ஐயா.
Okay okay.
ஐயா இப்போ
ஆ ஆ
குரு மத்தியில நம்ம கவனத்தை நிறுத்தணும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சிஸ்டத்துக்குள்ள நுழையிறது. நான் வந்து பாத்தீங்கன்னா லேசா ஊசி வச்சு லேசா அதை வச்சுட்டு அதுல கொஞ்சம் கவனம் வைப்பேன்.
ஆ
அப்படியே நம்ம நிரந்தரமா அதில் வைக்கிறதுக்கு பயிற்சி பண்ணிட்டே இருக்கணும்ல.
வாங்க ஐயா, நம்ம இந்த பயிற்சி முகாம் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து எல்லா டீட்டெயிலும் அவங்க வந்து நம்ம வள்ளல் பெருமானுடைய திருவருளாலையும் தயாநிதி சுவாமி சரவணானந்தார்களுடைய வழிகாட்டுதல் மூலமாகவும் நம்ம எல்லோரும் உள்ளொளியை சத்தியமாக நாம் துண்டிக் கொள்ளலாம்.
ம் ம்
அந்த ஒரு செயலை அந்த சத்திய ஞானிகள் நமக்கு செய்து கொடுப்பார்கள். இது யாரும் யாருக்கும் இது பண்றதில்லை. வள்ளல் பெருமான் முன்னிலையிலையும் சுவாமி சரவணானந்தர் வழிகாட்டுதலின் பேரிலையும் இது கண்டிப்பா நடக்கும். மே மாதம் 11, 12 திருவண்ணாமலை, ஞாபகம் வச்சுங்க. சனி ஞாயிறு. உங்களும் உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவினர்கள், ஸ்டூடெண்ட்ஸு எல்லோரையும் அழைச்சிட்டு வாங்க. எனக்கு தகவல் மட்டும் சொல்லிடுங்க எத்தனை பேர் வர்றாங்கன்ட்டு ஒரு வாரம் கழிச்சு. மிக்க நன்றி ஐயா. நீங்க நாளைக்கு புறப்பட்டு வாங்க.
சரி, நாளைக்கு உங்களுக்கு கால் பண்ணிட்டு வரேன் ஐயா.
நீங்க புறப்படும் போது கால் பண்ணிட்டு வாங்க.
சரி சரி,
நன்றிங்க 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 நன்றி.
ரொம்ப நன்றி.